அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajkumar, All is well Rajkumar சேனல்லேருந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் பொழுது இதையும் கவனிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தில் wheel rubber அடிபட்டிருக்குது, இதை அப்படியே ஓட்டக்கூடாது. அதே மாதிரி ஸ்ப்ராக்கெட்டை பேரிங் போயிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஷேக் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்ப்ராக்கெட்டில். இந்த ஷேக்கோட நீங்கள் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறீங்கன்னா அதிக நாள் லைஃப் வராது, சீக்கிரமாக போயிடும். வாடிக்கையாளர் ஸ்பேர் வாங்கிட்டு வரும்பொழுது ஸ்ப்ராக்கெட் மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஸ்ப்ராக்கெட் கிட்டு. அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் போயிட்டு wheel rubber hub bearing வாங்கிட்டு வந்துருக்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம சேர்த்து மாற்றும் பொழுது வாகனத்தில் செயினோட லைஃப் அதிகமாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க மாற்றி 3 மாதம் தான் அது போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் இது மாதிரி மாற்றுறீங்கன்னா லைஃப் இருக்கும். நன்றி, வணக்கம்.